ஐயோ, ஃபஸ்ட் டேவே லேட்டு. என்ன சொல்ல போகிறாங்களோ? மேம் கிளாஸுக்கு வந்துட்டாங்க போலயே. Excuse me ma'am, may I come in? Yes. Sorry ma'am, late ஆயிடுச்சு. ஏன் லேட்டு? இன்னைக்கு தானே first day. Sorry ma'am, bus time சரியாக தெரியல. இனி கரெக்டாக வந்துடுறேங்க மேம். சரி, உள்ள வா. Thank you ma'am. First பெஞ்சில் போய் உட்காரு.
வாவ், பொண்ணு நல்லா இருக்கே. டேய் மச்சான், இந்த பொண்ணு நல்லா இருக்கால்ல? என்னடா சொல்ற, ஃபர்ஸ்ட் டேவேவா? ஆமாடா, இனி அவதான் என் தேவதை. எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பாருங்கடா. அதை விட்டுட்டு காதல் கீதல்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியும், போடா. சொன்னா கேட்கவா போறீங்க? எக்கேடோ கெட்டு போங்க.
ஏன் சந்தியா லேட்டு?
அதை ஏன் கேட்குற பூமாரி, சரியான தூக்கம். டுவெல்த்து லீவில் நல்லா தூங்கி பழகி எந்திரிக்கவே முடியல.
நானும் தாண்டி. அப்புறம் எங்கள் அம்மா தான் எழுப்பி விட்டாங்க.
பூமாரி, கேன்டீன் போயிட்டு போகலாம்.
சரிடி.
ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால செம்மையாக போர் அடிக்குதல்ல.
ம் ஆமாம், போக போக பழகிரும் அதெல்லாம். நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்கன்னா அப்படியே டைம் பாஸ் ஆயிரும், ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம்னா.
எதுக்குடா இப்போ நம்ம அவங்க பின்னாடியே போகிறோம்? அப்பத்தானே மச்சான் எல்லாம் பேசி பழக முடியும்.
அண்ணா, ரெண்டு முட்டை பப்ஸ் கொடுங்கண்ணா.
சரிம்மா, இந்தாங்க பப்ஸு.
தாங்கண்ணா. ஆமாம், உனக்கு மேக்ஸ் மிஸ் டீச் பண்ணது அதாவது புரிஞ்சது?
ஏதோ ஒரு அளவுக்குடி, ஆனால் நல்லா தூக்கம் வருது. வா சந்தியா, நம்ம அங்கே போய் உட்காந்துக்கலாம்.
சரிடி. நம்ம ஸ்கூல் கேன்டீன் மாதிரி இல்லாமல் பப்ஸு நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமாம், எப்போவுமே வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட் டேலாம் நல்லா தான் இருக்கும். போக போக தான் தெரியும் எப்படி கொடுப்பாங்கன்னு.
ஆமாம் பூமாரி, இன்னைக்கு ஃபஸ்ட் டேங்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக போட்டிருப்பாங்க. இனி போக போக எப்படி இருக்குமோ யாருக்கு தெரியும்.
ஹாய் சந்தியா,
ஹாய் சரண்.
நீங்கள் எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க?
டூன் ஸ்கூலில் படித்தோம்.
ஓ, அப்போ ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாங்க.
சரி, சாப்பிட்டீங்களா? இல்லைன்னா ஏதாவது வாங்கி தரவா?
இல்லைங்க, அதெல்லாம் வேணாம், நாங்கள் சாப்பிட்டோம். வா பூமாரி, போகலாம்.
என்ன மச்சான், கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போறா. இதெல்லாம் வேணான்னு சொன்னா கேட்கறியாடா? சரி, போக போக பார்த்துக்கலாம். வா, நம்மளும் கிளாஸுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு.
என்னடி ஃபஸ்ட் டேவே வலிகிறான்.
அதான் பாருடி, அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
சரி விடு, கண்டுக்காத.
கண்ணை காட்ட போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன்.
போலா வாடி, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ஆ வரேன்டி.
என்னடி பாட்டெல்லாம் பலமாக இருந்தது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
நடிக்காதடி, அதான் நான் பார்த்தனே.
நல்லா இருந்தாங்கல்ல. எந்த கிளாஸாக இருக்கும்?
ஏ அவங்க நம்ம சீனியர்டி.
சீனியரா?
ம் ஆமாம், செகண்ட் இயர்.
ஓ சரி சரி.
ஓய் சோனி,
ஆ சொல்லு.
முன்னாடி இருக்க பொண்ணுங்க கூடலாம் பேசுனியா?
யாரை கேட்குற? நான் இது வரைக்கும் யார் கூடயும் பேசல, கலை கூட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன்.
அவன் சந்தியாவை கேட்குறான்.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ?
Hey he he he. போய் பேசு போ. நல்லா பேசி பழகிட்டா தானே ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை பாரு. ஹாய் சந்தியா.
ஹாய் சோனி.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே, எப்படி இருந்துச்சு கிளாஸ்லாம்?
ஏதோ பரவாயில்லைங்க.
ஃபஸ்ட் டேங்கிறதுனால அப்படி தாங்க இருக்கும், போக போக பழகிரும். இவ தான் கலை, என்னோட friend.
Hi Kalai.
Hi Kalai. Hi Poomari. Hi Sandhya. Hi, என்ன மீனா. ஹாய் மீனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, நீங்கள்? நானும் நல்லா இருக்கீங்க. வாங்க போங்கெல்லாம் வேணாம், அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, இனிமேல் வா பொண்ணு சொல்லிக்கலாமா? ஓகே பூமாரி. என்னடி ஒரே யோசனையாக இருப்ப போல.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
எனக்கு தெரியும்டி, அந்த சீனியரை பற்றி தான் நினச்சிட்டு இருக்க.
ஆமாண்டி.
சரி வா, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரீஸோட next part Tuesday four to six பிஎம்குள்ளே வந்துடும். Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நெக்ஸ்ட் பார்ட் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் நிறையா எபிசோட் கொண்டு போக முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you.